ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். சாதம் வடிச்சிருக்கேன். எங்கள் வீட்டு பெரிய குழந்தைக்கு பருப்பு போட்டிருக்கேன். எங்களுக்கு வந்து சிக்கன் பிரியாணி பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான், வாங்க பார்க்கலாம். பிரியாணிலாம் நிறைய போட்டிருக்கேன், அப்படியே பார்க்கலாம். பிரியாணிக்கு பட்டை, லவங்கம், மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை, ஸ்டார் ஆனஸ், கரம் மசாலா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றிட்டேன், சொல்லவே இல்லை. கரம் மசாலா எல்லாமே போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். பொரியட்டும், நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே போடுங்க. சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ அரிசி போட போகிறேன். 3 பெரிய வெங்காயம் போட்டுடலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்குற நேரத்தில் நம்ம அரிசி கழுவுனோம்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா உதிரியாக வராது. அதனால் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வெங்காயம் வதங்குற டைமில் அரிசி ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. புளிக்காத தயிர், கெட்டி தயிர் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். புளிக்காமல் இருக்கணும். கொஞ்சம் புதினா தழை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். சிக்கன் இதில் போட்டுடலாம்.
சிக்கன் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாவும் இதிலே போட்டுக்கலாம். கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போடுறேன். காரம் இருக்காது இதில். பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் போடுறேன். குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போடுறேன். பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கேன். இந்த மசாலாவும் சிக்கனும் எல்லாமே இதிலே மிக்ஸ் ஆகட்டும். மூடி போட்டு வைக்கலாம்.
திலகா, ஒரு டவுட்டு. புதினா இதில் இருந்தால் கிள்ளி போட்ட நீ.
அது புதினாவா? அது ரொம்ப தாங்க நக்கல் பண்ணுறதுல நீ. கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு சிக்கனு. இதில் 1க்கு 1.5 தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம ஊற வைக்கிறத பொறுத்து தண்ணி வந்து கூட்டவும் குறையவும் செஞ்சுக்கலாம். நான் கொஞ்ச நேரம் தான் ஊற வச்சேன். நல்லா 1க்கு 1.5ன்னு ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொதி வரட்டும். நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ அரிசியை போட்டுடலாம். ஃபில்ட்ரு பண்ணி வச்சிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். அப்புறம் உப்பு செக் பண்ணிக்கலாம். வந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பருப்பு தாளிச்சிக்க போகிறேன். பருப்பு கொஞ்சம் கடைஞ்சி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுந்து போட்டுக்கிறேன்.
வெஜிடேரியனாக இருந்தால் என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்குதுப்பா. ஒழுங்காக சாப்பிட கற்றுக்கோங்கன்னா கேட்க மாட்டேன்றீங்க. கடுகு உளுந்து பொரியட்டும். கடுகு உளுந்து பொரியுது. அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா 3 காஞ்ச மிளகா கிள்ளி போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, பருப்பு அதில் ஊற்றிடுறேன். ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு கொதி வருது. கொஞ்சம் வந்து பெப்பர் தூள் போட்டுக்கலாம். இதுக்கு காரம் இதுதான், காஞ்ச மிளகாவும் பெப்பரும். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு சாப்பாடு இந்த மாதிரி தான் ஆரம்பிப்போம். அதனால் மீண்டும் குழந்தை பருவத்துக்கு மாறிட்டார் எங்கள் வீட்டுக்காரர். அதனால் பருப்பு சாதம் தான் இன்றைக்கி அவங்களுக்கு. ஒரு கொதி வந்த உடனே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஊற்றி பருப்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் டம் போடுறதுக்காக தவாவை இந்த பக்கம் வச்சிடுறேன். சூடாகட்டும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள்.
பல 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 அப்படின்னு இருக்குதா?
பல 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 இவளா நீ. ஆனால் சூர்யாவாப்பா பாட்டெல்லாம் பாடுறதுக்கு. எலுமிச்சப்பழம் வந்து ஒரு பாதி எலுமிச்சப்பழம் வச்சுருக்கேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதை ஊற்றிட்டேன்.
இப்போ எதுக்கு கையில் பிடிச்சா அப்படியே ஊற்ற வேண்டியதுதானே?
இருந்தாலும் கொஞ்சம் ஆமாம், பழக்க தோஷம்ப்பா, அதனால் அப்படியே ஊற்றிட்டேன்.
ஒரு மரியாதையை.
கொஞ்சம் புதினா போட்டுருங்க. கொஞ்சம் தாராளமாக கம கமக்க ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அதை அப்படியே எடுத்து கீழே வச்சுட்டு அடுத்து இந்த தவாவை தூக்கி இதில் போட்டு தம் போட்டுடலாம்.
ஒரு 5 நிமிஷம் தம் போட்டுடலாம். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு, சிக்கன் பிரியாணி. அப்படியே இப்போ கப கபன்னு சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. சுட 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 சாப்பிட்டா அதனோட டேஸ்ட்டே வேறு லெவல். அப்புறம் எங்கள் வீட்டு பெரிய குழந்தைக்கு ஒயிட் ரைஸு, பப்பு சாதம். மீண்டும் பள்ளிக்கு போகலாம் போகலாம், நீ குழந்தை பருவத்துக்கே போயிட்டியேப்பா. சார்லி சொல்கிறானே, குழந்தை பருவத்துக்கு போவோம் போவோம்னு சொல்லிட்டுன்னு. சூடாக இருக்கு ரசம்.
ரசம் ரொம்ப புதுசாக இருக்கு.
இதுவே பெரிய விஷயம் உனக்கு. ஒன்று நீ மாறு, இல்லை நாங்கள் மாற மாட்டோம், முடிவில் இருக்கோம். அப்புறம் வத்தல், மாம்பழம் இருக்குது.
இருக்கா?
போதாதா இது?
போதும் போதும்.
சரி, இன்றைக்கி எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல் இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.